முப்பத்தாறு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேஸ் ஒன் சைட் வந்து லான்ச்சிங் பண்ணிருக்கோம். மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி நாலு சைட்டு. கம்மிங் செப்டம்பர் செவன்த் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே, கம்மிங் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட் வந்து ஒரு கிராண்டாக லான்ச்சிங் வச்சிருக்கோம். ஃபேமிலி வர எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் காயின், வெள்ளி காயின் ஃப்ரீயாக கொடுக்கும். Super sir.
ம்.
அதுபோல் புக்கிங் பண்ணி கிரையம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிராம்ல கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
Gold coin.
இன்னைக்கு மார்க்கெட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமே ஒன்பதாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இங்கே வந்து மார்க்கெட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம், ஒரு ஏழு ஏழு ஐம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. அது நம்ம offer தான் பண்ணுறோம். Cent five point eight zero கொடுத்துட்டு இருக்கோம். என்னடா இவ்வளோ offer ஆக கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு எதுவுமே கேட்க வேண்டாம்.
சரிங்க.
நான் டென் தௌசண்ட் நம்ம வந்து சைட் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா லீகல் புக் கொடுக்கணும் சார். முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஆர்ச், ஒரு பிரம்மாண்டமாக ஆர்ச், இன் அவுட், உள்ளே போகிறது வெளியே வருது சார். சரி, இன் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ரோடு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு தான் ஃபுல்லாகவே ரோடு, சரிங்களா?
ரோடு.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு, நல்லா குவாலிட்டியாக நல்லா தரமாக நல்லா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
உள்ள forty feet, thirty feet, thirty three road, இது மூணு ரோடு தான் சார் ஃபுல்லாக பண்ணிருக்கோம். ட்ரைனேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல குவாலிட்டி பண்ணிருக்கோம். ஒரு மூணு அடியில் ட்ரைனேஜ் நல்லா பண்ணிருக்கோம் சார்.
சிசிடிவி பில்லா சார்?
இருபத்தொன்னா செக்யூரிட்டி சார் ஃபுல்லாக நம்ம சைடை பொறுத்த வரைக்கும் சிசிடிவி சடன் கொடுத்துருக்கோம் ஃபுல்லாகவே சார்.
சரி.
வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அத்திக்கூட தனி கனெக்ஷன் இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கெப்பாசிட்டியில் நம்ம வாட்டர் டேங்கே கட்டியிருக்கோம்.